ஒரு பத்து பேர் ஒன்றாக கூடியிருக்கிறார்கள். அவர்களெல்லாம் நண்பர்கள்தான். வெவ்வேறு இடத்தில் இருந்து இங்கே வந்து கூடியிருக்கிறார்கள் பேசுவதற்குத்தான். அப்படி அந்த வழியாக நானும் சென்றேன். பத்து பேர் எல்லாம் தமிழ் பேசக்கூடியவர்கள்தான், தமிழர்கள்தான். ஆனால் வெவ்வேறு இடத்திலிருந்து வந்தவர்கள். ஒருவர் நெற்றியிலே பட்டை போட்டிருந்தார், விபூதி பட்டை வைத்திருந்தார், விபூதியை வைத்து அதை வைத்திருந்தார். இன்னொருத்தரோ நாமம் போட்டிருந்தார். இன்னொருத்தர் வெளியே தெரியும்படியாக ஒரு சிலுவையை வைத்திருந்தார். இன்னொருத்தர் தொப்பி வைத்திருந்தார். ஒத்தவர் ஒருவர் சட்டையே போட்டுக்கவில்லை, அவர் பூணூல் போட்டிருந்தார், அது கண்ணுக்கு தெரிந்தது. இப்படி ஒவ்வொரு மதத்தை சார்ந்தவர்கள் அங்கே அவர்கள் கூடியிருந்தார்கள். அவர்களுடைய அடையாளமாகத்தான் இது இருந்தது. என் நெற்றியில் எதுவுமே வைத்துக் கொள்ளவில்லை. ஏனென்றால் நான் எந்த மதத்தையும் சாராதவன் என்பதை காட்டிக்கொள்வதற்கு என்னுடைய நெற்றி சுத்தமாக இருக்கும். தலையிலும் தலைக்குள்ளே இருக்கக்கூடிய மூளையிலும் இருக்கக்கூடிய நினைவுகள் அப்பழுக்கற்ற சுத்தமாகத்தான் இருக்கும். இப்படி ஏன் இவர்கள் தன்னை அடையாளப்படுத்திக் கொண்டார்கள் என்பது ஒரு சந்தேகம்தான். ஒருவர் சிவனை வழிபடுபவர், ஒருவர் அம்மனை வழிபடுபவர், இன்னொருவர் பெருமாளை வழிபடுபவர், இன்னொருத்தர் கணபதியை வழிபடுபவர், இன்னொருத்தர் முருகனை வழிபடுபவர், இன்னொருத்தர் இஸ்லாமியர் என்பதால் அவர் மசூதிக்கு சென்று வருபவர், இன்னொருத்தர் அவர் கிறிஸ்தவர் என்பதால் மாதா கோயிலுக்கு சென்று வருபவர்கள். இப்படி எல்லோருமே அவரவர்களுக்கென்று ஒரு அடையாளம் இருந்தது, மத அடையாளம் இருந்தது. நாம் எல்லாமே ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து வந்தவர்கள். அதுதான் முக்கியமாக நாம் வைத்துக் கொள்ள வேண்டியது. இந்த மதங்கள், இந்த அடையாளங்கள் எல்லாம் ஒரு இரண்டாயிரம் வருடங்களுக்கு முன்பு எந்த அடையாளமும் யாருக்கும் இல்லை. ஏனென்றால் அதெல்லாம் வெவ்வேறு இடத்தில் தோன்றியதுதான்.
ஆனால் இந்தியாவிலே இந்த சமயங்கள் எல்லாம் இல்லை. புராணத்தை தான் எல்லோரும் வைத்து கூட்டமாக வைத்து அதை பற்றி சொல்வது, விவாதிப்பது எப்ப என்று. இப்படி இருக்கையிலே எதை நான் சொல்வது? மனிதனுக்கு எது தேவை என்று பார்த்தால் அவனுக்கு மதம் தேவையே இல்லை. தேவையில்லாமல் போனதற்கு காரணம், அவனுக்கு உணவு இருந்தது, உடை இருந்தது, இடம் இருந்தது. கோயிலுக்கு செல்ல வேண்டும் என்பதற்கு அவனுக்கு அவசியமே இல்லை. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான சமய நம்பிக்கைகள். அந்த நம்பிக்கைகள் என்னிடம் இல்லை. அறிவாளியாக இருப்பவர்கள் சமயத்தை தேட மாட்டார்கள். அறிவாளியாக இருப்பவர்கள் சமயத்தை தேட மாட்டார்கள். ஏனென்றால் அறிவியல் என்பது எல்லாவற்றையும் அறிந்து கொள்வதுதான். அப்படி இருப்பதனால்தான் இன்று நாம் வாழுகின்ற இடம், வாழுகின்ற தெரு, வாழுகின்ற ஊர் எல்லாமே ஒரு கூட்டமைப்பால் உருவாக்கப்பட்டதுதான். இந்த சாலை தார் சாலை. தார் எங்கிருந்து வந்தது என்றால் ஒரு வேதியியல் பொருள். பூமிக்கு அடியிலே கிடைக்கக்கூடிய அந்த எண்ணெய் தான். அந்த எண்ணெயிலிருந்து பிரித்தெடுக்கும் பொழுது கடைசியாக தார் கிடைத்தது. மலையிலே கல் இருந்தது, பாறாங்கல் இருந்தது, பாறைகள் இருந்தது. அதை உடைத்து இந்த கற்களை உருவாக்கினார்கள். அதற்கு சிமெண்டை பயன்படுத்துகிறார்கள். சிமெண்ட் என்றாலே அது ஒரு வேதியியல் பொருள்தான். சுண்ணாம்பு மற்றும் பல பொருள்களை அதை ஒரு உலையில் வைத்து செய்வதுதான் அது அந்த சிமெண்ட். சிமெண்ட்டுக்கு தமிழ் பெயர் அதே தான், வேற பெயர் இல்லை, ஆங்கில பெயர் தான். ஒரு காலத்தில் சுண்ணாம்பு பயன்படுத்தினார்கள். தற்பொழுது சுண்ணாம்பு அதிகமாக பயன்படுத்துவதில்லை. எங்கள் வீடு கிராமத்தில் சுண்ணாம்பை பயன்படுத்தி மண் சேற்றை வைத்துதான் வீடை கட்டினார்கள். அது என்ன ஆகுது? பல காலத்திற்கு பிறகு கரையான் வந்துவிட்டது. கரையான் தானாகவே வந்தது. அது எப்படியோ உள்ளே புகுந்து எல்லாவற்றையும் மரத்தை அரித்தது. எங்கெங்கெல்லாம் ஓட்டை இருக்கிறதோ அங்கிருந்து வெளியே வந்து எல்லாவற்றையும் மரங்களை தான் பொதுவாக அது அழித்தது என்று சொல்லலாம். இப்படித்தான் நமக்கு காலப்போக்கில் அறிவியல் மாற்றங்கள் ஏற்பட்டதால் இன்று நாம் பல பொருள்கள் எதை பயன்படுத்துகிறோமோ அது எல்லாமே வேதியியலில் ஆன பொருள்கள்தான். இந்த நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இது எல்லாமே பஞ்சபூதங்கள் என்று சொல்வார்கள். அதனால்தான் இந்த பூமி ஆனது. பூமி மட்டுமல்ல, எல்லாமே இந்த பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய எல்லாமே பொருள்கள்தான். வெவ்வேறு விதமான பொருள்கள் வடிவத்தில் இருக்கலாம், ஆனால் அதெல்லாம் அணுக்களால் ஆனதுதான். இந்த அறிவியல் உண்மை சிலருக்கு தெரியும், பலருக்கு தெரியாது. அதைத்தான் அவர்களுக்கு தெரிவிக்க வேண்டும் என்பதற்கு நமது உடலிலே எலும்பும் சதையும் தான் இருக்கிறது, தலையிலே மூளை இருக்கிறது. அந்த மூளையில்தான் எல்லாமே பதிவாகி இருக்கிறது. அதிலிருந்து எடுத்துக்கொண்டுதான் நாம் பேசுகிறோம். உலகத்திலே மிக பழமையான மொழி தமிழ். அதைத்தான் இன்று நாம் பேசுகின்றோம். அவர்கள்தான் தமிழர்கள், வாழுகின்ற இடம் தமிழ்நாடுதான். அதனால்தான் எப்படி நாமெல்லாம் இங்கே வந்தோம், ஆப்பிரிக்கா கண்டத்திலிருந்து ஏன் வந்தோம், எப்படி இந்த மொழியை எப்படி தெரிந்து கொண்டோம், அதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்றால் சங்க காலத்திற்கு போக வேண்டும். குமரிக்கண்டம் எப்படி வந்தது, ஏன் அழிந்து போனது என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். எப்படி சிந்து சமவெளி நாகரிகம் வந்தது, கீழடி வந்தது என்ற பல இடங்கள் வந்தது என்பது நமக்கு தெரிய வரும். அது அகழ்வாராய்ச்சியின் மூலம்தான் நமக்கு தெரிய வந்தது. அதையெல்லாம் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். நாம் எப்பவுமே மூட நம்பிக்கைகளை வைத்துக்கொண்டுதான் வாழ்க்கையை நடத்துகிறோம். ஆனால் அறிவியல் சாதனங்களை அன்றாடம் பயன்படுத்துகிறோம். இரண்டையுமே நாம் ஒப்பிட்டு பார்ப்பதில்லை. ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். இந்த பொருள் எப்படி வந்தது என்பது ஒரு ஒரு மெய்ப்பொருளை தெரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் ஐயன் வல்லு திருவள்ளுவர் சொன்னார், எப்பொருள் யார் யார்வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு என்றார். இன்னொரு குறளையும் வேறு இடத்தில் சொல்லியுள்ளார், எப்பொருள் எத்தகையதாயினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. நான் சொன்னேனே, இந்த அணுக்கள் அதுதான் மெய்ப்பொருள். பொருள் என்றாலே அது திடப்பொருள், திரவப்பொருள், வாயு பொருள், இந்த மூன்று நிலைகளில்தான் இருக்கிறது. அதைத்தான் நாம் இன்று அறிந்து வைத்து அதை சொல்கிறோம். எனவே நண்பர்களே, இந்த அறிவியல் எப்படி நமக்கு உபயோகத்தில் வந்தது, எப்படி ஒவ்வொருத்தரும் கிரகஸ்தனாக மாறினான் என்பதற்காகத்தான் இந்த பதிவே. இந்த காணொளி உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்களுடைய கருத்துக்களை தெரிவிக்கலாம். சரி என்று பட்டால் மற்றவர்களுக்கு நீங்கள் பகிரலாம் என்று சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இந்த இரவு நள்ளிரவாகட்டும் நண்பர்களே.